சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் கோராகின் புத்திரருக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீத பாட்டு கர்த்தர் பெரியவர் அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் திசையில் உள்ள சியோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வபூமியின் இருக்கிறது அதுவே மகாராஜாவின் நகரம் அதன் அரமனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார் இதோ ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஏகமாய் கடந்து வந்தார்கள் அவர்கள் அதை கண்டபோது பிரமித்து கலங்கி விரைந்தோடினார்கள் அங்கே கொண்டு பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரீயைப் போல வேதனைப்பட்டார்கள் பீழ்காட்டினால் தர்ஷீஷின் கப்பல்களை நீர் உடைக்கிறீர் நாம் கேள்விப்பட்டபடியே நமது தேவனுடைய நகரமாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நகரத்திலே கண்டோம் தேவனதை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார் தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருவையை சிந்தித்து கொண்டிருக்கிறோம் தேவனே உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்திரங்கள் பரியந்தமும் விளங்குகிறது உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருக்கிறது உம்முடைய நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் சியோன் பருவதம் மகிழ்வதாக யூதாவின் குமாரத்தைகள் களி கூறுவார்களாக சியோனை சுற்றி உலாவி அதன் கொத்தலங்களை எண்ணுங்கள் பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள் இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்